ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானே என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த இடத்துல ஒரு நி நித்திய மல்லிகை குச்சை எடுத்து வச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்கன்னு. இதை இந்த இடத்துல அப்படியே சுவரில் அப்படியே படர விட்டுட்டு அப்படியே என்ன செய்யணும், இதில் பூ பறிக்கலாம்னு நினச்சி வச்சுருக்கேன். இது நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க தூது வளையம் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் அதை எடுத்து நமக்கு வீட்டுக்கு தேவையான கஷாயம் மட்டும் போட்டுக்கிறதுக்கு நமக்கு இது போதும். அது போக வியூவர்ஸ், இந்த அவுரி விதையை எடுத்து இதில் போட்டு விட்டோம் பாருங்க. அதெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க, காமிக்க பாருங்க. போட்டு ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கேன். இங்கே பாருங்க, அதில் மூணு செடி மட்டும் முளைச்சிருக்கு பாருங்க. இன்னைக்கு ஒரு அவுரி செடி இந்த பக்கத்தில் இருக்க இடத்துக்குள்ளே கிடந்துச்சு. அதை வேரோட பிடுங்கியாந்து நட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி இப்போ நேரம் இந்த மழை நேரங்கள்ல என்ன செய்யும், அவுரி செடி எங்கனாலும் முளைச்சிருக்கும். நீங்கள் இந்த இலையை எடுத்து ரெண்டாக பிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோடு போட்ட மாதிரி கிளியும். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இலையை கிழிச்சோம்னா கரெக்டாக இங்கே பாருங்கள், இப்படி கோடு போட்ட மாதிரி கிளியும். இதுதான் வந்து அவுரி இலை. நீங்கள் அதை வச்சு பார்த்து என்ன செஞ்சுக்கலாம், இந்த செடியை எடுத்து நடவு பண்ணிக்கிடலாம். நான் அப்படி தான் எடுத்தாந்து ஒரு விதை, அதுலேருந்து விதையை எடுத்து போட்டது தான் நமக்கு இந்த வந்திருக்கு பாருங்கள். இந்த ஒரு செடி இந்த பிங்க் கலரில் பூ பூத்துருக்கு பாருங்கள். ரெண்டு தடவை கட் பண்ணி விட்டுட்டேன், திருப்பி வளருது. இப்போ விதை வேறு போட்டிருக்கோமா, நல்லா விதைகள்லாம் அப்படி காஞ்ச விதையாக பார்த்து எடுத்துக்கிடணும். காஞ்ச விதையை பார்த்து எடுத்து போட்டு விட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வந்துடுது. ஒரு ஒரு வாரத்தில் என்ன செஞ்சிருது, இந்த விதைக்கு வந்துடுது செடி எல்லாமே. இன்றைக்கி நம்ம செடியோட அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்றான பஞ்சகவ்யா ஊற்றினோம்ல, அதனால் இன்றைக்கி செடியோட அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை பாருங்கள் இவர், இது சொடக்கு தக்காளி, நிறைய காய்கள் வந்துட்டாங்க. இந்த இதை நான் எடுத்து வைக்காமல் இருக்குது, சாஞ்சு போயிருக்காங்க வாடாமல்லி. எந்த வேலையை பார்க்கனே தெரில விவர்ஸ். இது பூசணி கொடி, இது பீக்கங்காய் கொடி எவ்வளோ சிறப்பாக போய்கிட்டு இருக்கு பாருங்க. அது போக விவர்ஸ், நம்ம இந்த ரெயின் லில்லி விதையை எடுத்து போட்டோம்ல, அதெல்லாமே முளைச்சிருக்கு விவர்ஸ், காமிக்க பாருங்க. இந்த தெரியாமல் இதில் விதை போட்டது யாவும் இல்லாமல் என்ன செஞ்சுட்டேன், வெண்டைக்காய் செடி நட்டுட்டேன். இந்த முளைச்சி பாருங்க புல் மாதிரி. நான் கூட புல்லோன்னு நினச்சி பிடுங்கி போட போனேன். இப்போ தான் எந்த செடி முளைச்சாலும் பிடுங்கி போடுறது கிடையாது, என்னன்னு பார்த்துக்கிட்டு தான் எடுத்து போடணும்னு சொல்லி வச்சிட்டேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு இந்த விதை போட்டது. அதனால் எல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. இதையுமே நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன், இப்படி தான் வரும்னு சொல்லி. நல்லா இதுலேயே ஒரு அஞ்சு செடிக்கிட்ட முளைச்சிருக்கு. என்ன கலர்னு தெரில, இதுலேயும் முளைச்சிருக்கு.
இதுலேயும் பாருங்கள் விவர்ஸ், எல்லா செடியுமே இதுலேயுமே இந்த ரெண்டு விதை முளைச்சிருக்குது. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கும் ஒரு ரெயின் லில்லி பூக்க போகுது விவர்ஸுங்க. இதுவுமே இதுதான் பிங்க் கலர் தான். இந்த விதை உருவாகுது பாருங்க. இதில் ரெண்டும் மஞ்சள் இருந்துச்சுல, அதில் தான் விதை உருவாகுது. அடுத்தப்பல இதுவுமே மூணுமே இதுலையுமே பிங்க் கலர் விதை வந்துடும். நம்ம விதையை எடுத்து வச்சு யாருக்கு தேவைன்னா கூட நம்ம கொடுக்கலாம். எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மஞ்சள் கலர் அந்தி மந்தாரம் மொட்டு விட்டுச்சு விவர்ஸ். ஒரு ரெண்டு நாளையில் என்ன செஞ்சிடும், பூத்துரும். இதுலையுமே மொட்டு இப்போ தான் வர்றாங்க. இது வந்து பிங்க் கலரு. இது வந்து ஈடன் கார்டனில் வாங்கினது. அவங்க கொடுத்த விதை என்ன கலர்னு தெரில, வந்தால் தான் தெரியும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மல்லிகைப்பூ எல்லாத்துலேயும் மொட்டை அடிச்சிட்டா வியூவர்ஸ். Thank you.